வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான காருடைய ஸ்மால் பார்ட்ஸ் சப்ளையர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா அறுபதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் வாங்க பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma, B E and Any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். ஜெண்டர் கேட்டகரி ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபீமேல் கேண்டிடேட் கொடுக்குறாங்க. மேல் கேண்டிடேட் ஆண்களும் இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் செங்காடு, அதாவது நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். சம்பளம் பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுப்பாங்க. பதினாறாயிரத்தி முந்நூறுரூவாக்குள்ளே இருக்கும். இது போக சண்டே நீங்கள் ஓட்டி பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் தனியாக கிடைக்கும். இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிடுவாங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் கம்பெனி, ஆட்டோமொபைல் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். Nature of work manufacturing, quality, production இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டுக்கு தான் எடுக்கிறாங்க. ரோல் பார்த்தீங்கன்னா நாப்ஸ் ட்ரைனர் ரோலில் தான் எடுக்கிறாங்க. வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. சண்டே உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துறாங்க. கேப் ரூட் பார்த்தீங்கன்னா திருவள்ளூர் அண்டு ஸ்ரீபெரும்புத்தூர் லொக்கேஷனுக்கு தான் டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப்பில் நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்டுட்டு டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் எடுக்கலைன்னா செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரிஷ்யூமை ஃபார்வேர்டு பண்ணலாம். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் ஷேர் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.